Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சிம்பிளான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது தான் ரொம்பவே டேஸ்டி நல்லாவே இருக்கும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்குல. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமா சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாவே அதுக்கு தேவையான அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்க்கும் போது நல்லா வந்து சீக்கிரமா வதங்கி வரும். பாருங்க, நல்லா வந்து ஒரு பிரவுன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கடலை பருப்பு நல்லா வேக வச்சு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். ரொம்ப ஹெல்த்தியான கீரை தானங்க நம்ம பார்க்க போறோம். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிறுகீரையை இது கூட சேர்த்துக்கலாம். மண் தூசி இல்லாம நல்லா வந்து வாஷ் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இதை நீங்க கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலையும் நீங்க திரும்ப திரும்ப ஒரு நாலஞ்சு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இல்ல மண்ணு வந்து அதோட ஒட்டி வரும். சாப்பிட்றதுக்கு கர கரன்னு இருக்கும், சாப்பிடவே முடியாது. வாஷ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது சீக்கிரமாவே நல்லாவே கீரை வெந்து வந்துரும். நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, கீரை வதங்கி வரும்போது கூட நீங்க சால்ட்டு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டான அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துப்பேன். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்து வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். எப்பவுமே வந்து அதிகமான குவான்டிட்டியில இருக்கிற மாதிரி தான் கீரை இருக்கும். ஆனா இந்த மாதிரி வதங்கி வரும்போது கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். அதனால நீங்க இந்த ஸ்டேஜ்ல வந்து உப்பு சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை. நம்ம வடிகட்டினாலும் அந்த கீரையில இருந்தே நல்லா தண்ணி பிரிஞ்சு வருது. அதனால நம்ம தண்ணி கொஞ்சம் கூட இது கூட நம்ம சேர்க்க கூடாது.
ஏற்கனவே நம்ம சேனல் மூலியமா கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க செய்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து நல்லாவே ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகமாகும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே கீரை பதுங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். நீங்க வெறுமனாவும் கீரை பொரியல் வந்து செய்துக்கலாம். இந்த மாதிரி செய்து சாப்பிடும் போது பருப்பு அங்கங்க வாயில அகப்படும், அது வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்க சாதத்து கூட குழம்பு இல்லைன்னா கூட இதுவே நீங்க பிசைஞ்சுன்னு சாப்பிட்டீங்களா ரொம்பவே அருமையா இருக்கும். சிம்பிளான கீரை பொரியல் தாங்க. ஆனா வந்து இதனுடைய ஹெல்த்தியை வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுங்க, ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, கீரை வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. கீழே கொஞ்சம் கூட தண்ணி இல்லவே இல்லை பாருங்க. இது நீங்க சப்பாத்தி கூட கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான கீரை பொரியல் வந்து ரொம்ப டேஸ்டியா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.